ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு நான்வெஜ் ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். தவா ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இந்த ஃபிஷ் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கட் பண்ணி க்ளீன் பண்ணி தான் இருக்குது. சைடில் இருக்க விங்ஸ் மட்டும் நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம கழுவ போகிறோம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், தென் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பரட்டிட்டு நல்லா இதை தண்ணி ஊற்றி கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. தென் ஒன் மோர் திங், உங்களுக்கு இந்த ஃபிஷ் நேம் ஏதாவது தெரிஞ்சால் கமெண்டில் என்னன்னு சொல்லுங்கள். நான் இப்போதைக்கு ரெண்டு ஃபிஷ் மட்டும் எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்றதை காட்ட போகிறேன். நல்லா அந்த ஈச்ச ஸ்மெல் போகிற வர நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கழுவுன மீன் எல்லாமே தண்ணி இல்லாத மாதிரி நல்லா செப்பரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது மீன் மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். 10 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகு, மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு, தண்ணி சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம மீனை கீரல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை மீனில் அப்ளை பண்ணிடலாம். நல்லா எல்லா இடத்துக்கும் பரவுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுடலாம். அப்ளை பண்ணி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துடலாம். இப்போது ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு தவா எடுத்துக்கிறேன். தேவையான அளவுக்கு ஆயிலை ஊற்றிக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆகிட்ட உடனே நான் கொஞ்சம் கருவேப்பிலை இலையை சேர்க்குறேன். அது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே நான் மேரினேட் பண்ண ஃபிஷ்ஷை ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணுறேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஃபிஷ்ஷை வந்து பரட்டி விடுறோம். இப்படி நல்லா கொஞ்சம் டீப் ஃப்ரை ஆகிற வர நல்லா மீனை வந்து ரெண்டு சைடும் பரட்டி பரட்டி விட்டுக்கிட்டு இருக்கணும்.
இப்போ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெண்டு சைடுமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இதை நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கிறோம். ஃபைனலாக தவா ஃபிஷ் ஃப்ரை ரெடி. இப்போ வாங்க நெக்ஸ்ட்டு நம்ம லன்ச் ரெசிபி என்னன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி சுட சுட white rice, then sambar, then tawa fish fry. இதுதான் இன்னையோட லன்ச் மெனு. ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Bye, take care.